அபு ஈசா தான் கேட்குறாரு, இப்போ ஜக்காத்தை கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய சில ஹதீஸுகள்லாம் சொல்கிறீங்க, அந்த மூலத்தை எடுத்து பார்த்தோம்னா அதில் சதக்காங்கிற வார்த்தை தானே இருக்குது, ஜக்காத்துன்னு இல்லையே, அது எப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இந்த கேள்விக்கு வந்து ரமலான் மாதத்தில் இந்த ஜக்காத்துடைய சட்டங்கள்னு நம்ம பேசணும்ல, அந்த தொடர் உரையில் இந்த சதக்கா ஜக்காத்துங்கிற ஒரு விவரிச்சியே ஒரு ஒரு விரிவான விளக்கத்தை கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவை எடுத்து நெஞ்சாச்சு, அவருக்கு அனுப்பியாச்சு. சதக்காங்கிறது வந்து பொதுவாக சொல்லப்பட்டாலும் சதக்கா என்பது ஜக்காத்துக்கும் சொல்லப்படும். சில நேரங்களில் தான் மேலதிகமான தர்மத்துக்கு ஜக்கா சதக்கா என்று சொல்லுவாங்க. அதிகமான நேரங்களில் வந்து ஜக்காத்தை தான் சதக்கா, ஜக்காத்தை வசூலிப்பீராகன்ற ஒரு வசனம் இருக்குதுல்ல, அதில் கூட ஹுதுபின் அம்பாலியும் சதக்கத்தன், சதக்காவை வசூலிப்பீராகன்னு தான் இருக்குது. அது ஜக்காத்தை தான் குறிக்கிறது. அதே மாதிரி ஒம்பது வகைக்கு எட்டு வகையான ஆட்களுக்கு ஜக்காத்தை செலவழிக்கலாம்னு இருக்குல்ல, அதில் கூட சதக்கா தான் வரும். இன்னமா சதக்காத்துல் ஃபுக்கராயி, ஏழைகளுக்கு உரியது சதக்கான்னு ஒரு சதக்காங்கிற வார்த்தை தான் அதில் வருகிறது. அப்போ ஜக்காத்து என்று நம்ம வழங்கி வைத்திருக்கிற பல இடங்களில் சதக்காங்கிற சொல்லுதான் இடம்பெற்றிருக்கிறது. அப்படின்னா சதக்கா ஜக்காத்துன்னு எப்படி வேறுபடுத்தி பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, இது நிறைய மேற்கோள்களை எடுத்துக்காட்டி அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் விரிவாக, சாரி அந்த ரமலான் தொடர் உரையில் விரிவாக விளக்கி கட் பண்ணி தனித்தனியாக போட்டிருக்கோம்ல, அதில் சதக்கா ஜக்காத் வேறுபாடு என்னன்ற ஒரு தலைப்பில் ஒரு ஒரு இது பதிவு போட்டிருக்கிறோம். அதை எடுத்து இவருக்கு என்ன செஞ்சாச்சு, அனுப்ப சொல்லியாச்சு, இவர் பார்த்துக்கிடுவார். உண்மை இதில் இது இந்த பதில் வேணும்னா நீங்கள் அதை பார்த்துக்கிறங்க. இந்த இடத்துல சதக்காங்கிற வார்த்தை வருதுல, ஏற்கனவே இதை விளக்கம்னு சொல்லியிருக்கிறோம். ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், சதக்கா வேற ஜக்காத்து வேற ரெண்டு வித்தியாசப்படுத்தி எழுதியிருந்தார்ல, அதை இந்த தலைப்பை எடுக்கும்போது விளக்குவதாக உங்களுக்கு சொல்லி இருந்தோம். அந்த அடிப்படையில் சதக்கா என்று இந்த வார்த்தை எல்லாம் போடுறான். சதக்கா வந்து ஃபக்கீர்களுக்கு தான் அப்படிங்கிறான். இந்த சதக்காங்கிற வார்த்தை வந்து அது ரெண்டு அர்த்தம் உள்ள ஒரு வார்த்தை என்று முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். ரெண்டு அர்த்தம் என்னன்னு கேட்டால், கட்டாயமாக கொடுக்கக்கூடிய ஜக்காத்து, கட்டாயம் இல்லாமல் நம்மளா விரும்பி செய்யக்கூடிய தர்மம். இந்த ரெண்டுக்கும் சேர்த்த பேர் தான் இது சதக்காங்கிற வார்த்தை. ஜக்காத்துன்னா கட்டாயத்துக்கு மட்டும் சொல்லப்படும். சதக்கான்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் நம்மளா விரும்பி ரெண்டரை பெர்சன்ட்டுக்கும் அதை சொல்லிக்கிறலாம். நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி பெர்சன்ட் நீங்கள் கூடுதலாக செலவழித்தாலும் அது கூட சதக்காங்கிறதுல அடங்கிரும். இப்போ வந்து இந்த சதக்கா வந்து ரெண்டு வகை இருக்குன்னு நம்ம சொல்கிறோம், அதுக்கு ஆதாரம் சொல்லணும்ல. சதக்காங்கிற வார்த்தை எல்லாம் யூஸ் பண்ணுறான். சதக்கா என்று சொன்னால் அது கடமையானதுக்கும் சொல்லலாம், கடமை இல்லாததுக்கும் சொல்லலாம், ஜக்காத்துக்கும் சொல்லலாம், ஜக்காத்து இல்லாத தர்மத்துக்கும் சொல்லலாம்ன்ற அந்த விளக்கம் நம்ம சொல்கிறோம்ல. அப்படி சொல்வதாக இருந்தால் அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும்ல. எதன் அடிப்படையில் சொல்கிறோம் என்று சொன்னால், ஏழாவது ஒன்பதாவது சூறாவில் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லதீன எல்மிசூன, யார் குறை சொல்கிறார்களோ, அல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபி சதகாத்தி, சதக்காக்கள் செய்யும் உபரியாக சதக்காக்கள் செய்பவர்கள் மூமின்களில் எக்ஸ்ட்ரா உபரியாக, முத்தவ்வின்னா உபரியாக செய்கிறது, கடமை இல்லாமல் கடமை இல்லாமல் சதக்கா செய்கிறார்களே அவர்களை யார் குறை சொல்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான ஒரு வேதனை இருக்கிறது என்று சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது. அதாவது சஹாபாக்கள் வந்து சும்மா அற்பமான பொருளை கொண்டாந்து சதக்கான்னு கொடுப்பாங்க, உபரியா கடமை இல்லாத ஆளுக்கு. அவங்களே ஏழை ஏழ்மையில் இருப்பாங்க, ஆனால் கூலி வேலை செஞ்சு அதில் கிடைக்கிற ரூபாயை கொண்டு வந்து அதுலேருந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா என்ன செய்வாங்க, தர்மம் செய்வாங்க. அப்போ என்ன பண்ணுனாங்கன்னா அன்றைக்கி இருந்த முனாஃபிக்குகள்லாம் வந்து இதெல்லாம் ஒரு தர் பத்து ரூபா யாருக்கு தேவை, இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு தர்மமா, கொஞ்சமாக கொடுக்கும்போது என்ன செய்வாங்க, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா உபரியாக தர்மம் செய்கிறார்களே, கடமை இல்லாமல் இருந்தும், கடமை கிடையாது, அவங்களே ஏழ்மையில் இருக்கிறாங்க, அன்னைக்கு வேலைக்கு போய் தான் அன்னைக்கு சாப்பிடணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு கடமையும் இல்லை. ஏன்னா அது நிசாபும் கிடையாது, பள்ளியாசலில் படுத்து கிடக்குறாங்க, நிசாபுக்குரிய எந்த ஒரு பொருளுமே இல்லை. அந்த மாதிரியானவர்களும் தர்மம் செஞ்சாங்க. அந்த தர்மங்கள் என்ன தர்மம்? அது கட்டாய தர்மம் இல்லை, ஜக்காத்தை கண்டிப்பாக இருக்காது, ஜக்காத்தை உங்களுக்கு கடமை இல்லை. அப்போ அந்த தர்மத்தை சொல்லும்போது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால், முத்தவ்விஈன ஃபி சதகாத், சதக்காவில் வந்து உபரியாக செய்பவர்கள், உபரியாக என்றால் கடமை இல்லாமல் செய்பவர்கள் இந்த வாசகத்தை அல்லாஹ் சொல்றான். அதுல இருந்து என்ன வழங்குதுன்னா, சதக்கா என்பதுல கடமையானதும் இருக்கிறது, கடமை இல்லாம உபரியா உள்ளதும் இருக்கு. உபரிக்கு மட்டும்தான் அந்த வார்த்தை என்று சொன்னா உபரியான தர்மம்னு வார்த்தை சேர்க்க வேண்டியதில்லை. வெறுமனே சதக்கான்னு சொன்னாலேயே அது உபரியானதுக்கு தான் சொல்லப்படும், கட்டாய கடமைக்கு உள்ளதுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்குமேயானால் இந்த வாசகத்தை அல்லாஹ் சொல்ல மாட்டான். இந்த வாசகம் சொல்றான், சதக்காவில் உபரியாக யார் தர்மம் செய்கிறார்களோ. அப்ப சதக்காவில் உபரிங்கிறது வந்து இந்த ரெண்டாவது வகை, கடமையான சதக்கான்னு ஒன்று இருக்கிறது, உபரியான சதக்கான்னு ஒன்று இருக்குன்னு ரெண்டா பிரிச்சோம்ல, அந்த ரெண்டா பிரிச்சதுக்குரிய ஆதாரமே இந்த ஒம்பது எழுவத்தொம்போது வசனத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். அது போக அது பயன்படுத்துகிற இடத்தை பொறுத்து என்ன செய்யும்னு கேட்டால், அந்த சதக்கான்னு மட்டும் நல்லா போடுவான். அந்த இடத்துல அது கட்டாய கடமையை குறிக்கிறதா அல்லது வந்துக்கிட்டு உபரியாக செய்கிற தர்மத்தை குறிக்கிறதா என்பதை வந்து பயன்படுத்துகிற இடத்துல இருந்தே நம்ம விளங்கிக்கிறோம். அது எப்படி விளங்கிக்கிறோம்னு கேட்டால், உதாரணமாக ஒம்பது நூற்றி மூணில் என்ன வருதுன்னு கேட்டால், ஹுதுமின் அம்வாலிஹிம் சதக்கா, அவங்க செல்வங்கள்லேருந்து சதக்காவை நீ எடுப்பாயாக அப்படின்னு ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான். அப்போ எடுப்பாயாகன்னா கட்டாயமாக எடுக்கணும்.
கட்டாயமாக வசூல் பண்ணுறதுங்கிறது கடமையை தான் குறிக்கும். அந்த உபரியானது போய் எடுக்க முடியாது. அவர் விரும்பினா தருவார், விரும்பினா தரமாட்டார். விரும்பினா தருவார், விரும்பினா தரமாட்டார்னு இருந்து அவர்கிட்ட போய் எடுங்கன்னு சொல்ல இயலாது. எடுங்கன்னு சொன்னாலே அவர் அவனை கேட்காம எடுத்துக்கொள்ளலாம்னு அர்த்தம். நாற்பது ஆடு வச்சிருந்தான்னா ஒரு ஆடை என்ன செய்யலாம், குடுன்னு எடுத்துட்டு வந்துடலாம். அப்ப எடுப்பீராகங்கிற அந்த வார்த்தையை கொண்டு இந்த இடத்தில் சதக்கா என்று சொன்னாலும் ஜக்காத்தை தான் குறிக்கும். இந்த இடத்துல வசூல் பண்ற விஷயத்தை சொல்லும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஹுதுமின் அம்வாலிஹிம் சதக்கா, அவங்களுடைய செல்வங்கள்ல சதக்காவை எடுப்பீராக. சதக்கானது அங்கே வந்திருக்கு, ஜக்காத்துன்னு வரல. சதக்காவை எடுப்பீராக. சதக்காங்கிறதுக்கு ஜக்காத்து அர்த்தம் இருக்குது. சதக்காவுக்கு சதக்காங்கிறது வந்து ஜக்காத்துக்கும் சொல்லலாம், நம்ம கூடுதலாக செய்யக்கூடிய தர்மத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான சொல்லுதான். அந்த பொதுவான சொல்லுல இந்த இடத்தில் என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா ஜக்காத்து தான். ஏன்னா அந்த தர்ம கூடுதலான தர்மத்தை வந்து எடுக்க முடியாது, கட்டாயப்படுத்தி வாங்கிட முடியாது. அப்போ க கம்பல்சரியாக எடுக்க சொல்லி கடமையாக்குற காரணத்தினால இந்த வார்த்தையை வச்சு இந்த சதக்காக்கு என்ன அர்த்தம், ஜக்காத். சதக்காவை எடுப்பீராகன்னு குரான்ல வருது, சதக்கான்னு தானே வருது, ஜக்காத்துன்னு எங்க வருதுன்னு கேட்டார்களே. ஆனால் எடுப்பீராக என்பதில் ஜக்காத்தை காட்டினது. எடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் வந்துல கடமையாக்கப்படுதுல, கடமையாக்கப்பட்டாலே அந்த சதக்கா வந்து கடமையான சதக்கான்னு அர்த்தம். கடமையான சதக்கா என்கிறதும் ஜக்காத் என்பதும் ஒரே சொல்லுதான். கடமையான சதக்கான்னு நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாலும் சரி, சக்காத் என்று பயன்படுத்தினாலும் சரி, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு அதை விளங்கிக்கிறலாம். அதே மாதிரி வந்து பல இடங்கள்ல குரான்ல வந்து உபரியான தர் தர்மங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கும் சதக்காங்கிற வார்த்தையெல்லாம் என்ன செய்யறான், பயன்படுத்த. ஏதாச்சும் தர்மம் செய்யுங்க அப்படிங்கிற கருத்துப்பட நிறைய இடங்கள்ல வருது. அது ஒன்று ஒன்றே விளக்குனா நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். சதக்காங்கிற சொல் அதில் இருக்கும், அது வந்து உபரியான தர்மத்தை தான் குறிக்கும். அப்படியான வசனங்கள் என்னன்னா ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரெண்டு இரநூத்தி அறுபத்தி மூணில் இருக்கிறது. அதே மாதிரி நாலு நூற்றி பதினாலில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஐம்பத்தெட்டு பதிமூணில் இருக்கிறது. இந்த வசனங்கள் எல்லாம் சதக்காங்கிற வார்த்தை வரும். இது கட்டாயமான சதக்காவை குறிக்காது. இதில் என்ன செய்யணும்னு கேட்டால், அதில் என்ன வருதுன்னு கேட்டால், லா ஹை, உதாரணத்துக்கு லா ஹைர ஃபீ கசீரும் நஜிவாகும், அவங்களுடைய பேச்சுக்களில் எதுவுமே நன்மை கிடையாது. இல்லாமல் அமர்பி சதக்கத்தின், யார் சதக்காவை பற்றி அறிவுரை ஏவுகிறானோ, அவ் மாரூஃபின் நன்மைகளை எடுத்து ஏவுகிறானோ, அவ் இஸ்லாஹின் பைனன் நாசி மக்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை பற்றி ஏவுகிறானோ அவனை தவிர மற்ற பேச்சுக்கள் எதுலையுமே என்ன இல்லை, நன்மை இல்லைன்னு ஒரு வசனம் இருக்குது. இந்த சதக்காவை ஏவுறதுங்கிற தான தர்மங்களை பற்றி ஏவுறதான். இது வந்து சத சதக்காவை தான் என்ன செய்யுது, குறிக்கிறது. அதே மாதிரி வந்து நீங்கள் ரசூல்லாட்டை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து தனியாக பேசணும்னு சில பேர் வருவாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து பர்சனலாக கொஞ்சம் பேசணுமாங்க. இப்படியே ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் நூறு பேர் வந்துக்கிட்டு பேசுனாங்கன்னா ஒரு பணியும் செய்ய முடியாது. அதுக்காக எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்ப காலத்தில் வந்து நீங்கள் ரசூல்லாவை தனியாக பேசுகிறதா இருந்தால் ஒரு தர்மம் செஞ்சு கொடுத்தா என்ன செய்ய ரசூல்லாட்ட வந்து பேசணும் அப்படின்னு ஒரு கட்டளை எல்லாம் போட்டான். எங்கே போட்டான்னு கேட்டால் ஐம்பத்தி எட்டாவது சூறாவில் பனிரெண்டு பதிமூணு வசனங்களில் அந்த கட்டளை இருக்கிறது. யாய் உள்ளது நாமனும் நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நாஜைத்தும் ரசூலை, ரசூலிடத்தில் நீங்கள் ரகசியமாக தனியாக பேச வேண்டும் என்று இருந்தால் கத்திமு பைன எதை நஜுவாக்கும் சதக்கா, ரகசியமாக பேசுவதற்கு முன்னாடி ஒரு தர்மத்தை செய். ரசூல்லாவுக்கு கட்டணம் கொடுக்கறது இல்லை, நீங்கள் தர்மம் செஞ்சிடணும். ரசூல்லாட்ட பேசுகிறா இருந்தால் இப்போ தான் நூறுரூவா கொடுத்துட்டு வந்தேன் அது சொல்லணும். இந்த இப்போ தான் ஒரு ஆள் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் ஏதாவது தர்மம் செஞ்சேன்னு சொல்லிட்டு தான் ரசூல்லாட்ட பர்சனலாக சந்திக்கணும்னு ஒரு கட்டளை எல்லாம் போட்டிருந்தான். இது வந்து நிறைய பேருக்கு ஒரு சிரமமாக இருந்துச்சு. இது ஒரு நாள் தான் இந்த கட்டளை இருந்துச்சு. அடுத்த நாள் எல்லாம் நினைச்சு நான் கேட்டால் இது உங்களுக்கு சிரமமாக இருக்கிறதா, அதனால பரவாயில்லைன்னு அடுத்த வசனத்துல எல்லாம் இருந்துட்டான் அது வந்து பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வசதி இல்லை என்றால் அதை பற்றி எல்லாம் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நாள் அல்ல எதுக்கு அந்த போட்டாங்கிறது தனி விஷயம். ஆனால் அந்த ஒரு நாள் தான் அந்த கட்டளை இருந்துச்சு. இதில் சதக்கா கொடுங்கிற ஜக்காத்தா ரெண்டரை பர்சன்ட் அர்த்தமா? நீங்கள் ரசூல்லாட்ட பேசுறதா இருந்தால் ஏதாவது சதக்கா செஞ்சுட்டு வந்து பேசுங்க. சதக்காண்டா ரசூல்லா கொடுக்கணும்னு விளங்கிக்க கூடாது. இது சில இஸ்லாத்தின் எதிரிகள் வந்து முகமது கட்டணம் வாங்கிட்டு என்ன செஞ்சாரு, தனியாக சந்திச்சாருமா, அவங்களுக்கு ஜக்காத்தா ஹராமு, ஜக்காத்து சதக்கா அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அவங்கள்ட்ட கொண்டாந்து கொடுக்கறது இந்த வசனம் சொல்லவே இல்லை. அவங்களே சொல்லிட்டாங்க எனக்கு ஜக்காத்து எனக்கும் ஹராமு என் குடும்பத்துக்கும் ஹராமுன்ட்டாங்க. அப்போ ஜக்காத்தை கொடுக்குற ரசூலுக்கு கொடுக்கறது இல்லை. ரசூல்கிட்ட நீங்கள் தனியாக பேச விரும்பினீர்களே ஆனால் ஏதாவது ஒரு தர்மம் செஞ்சிடணும். அவங்க தர்மம் செஞ்சதை ஒரு நம்ம இந்த காலத்தில் ரசீது காட்டுற மாதிரி அந்த காலத்தில் வாயினால சொல்லுவாங்க. இந்த காலத்தில் இருக்க ரிசிப்ட் இந்த இருக்கு இந்த நன்கொடை கொடுத்த ரசீதுன்னு காட்டுவோம்ல, இந்த காலத்தில் ரிசிப்ட் காட்டுவோம். அந்த காலத்தில் ரிசிப்ட் என்ன வாயினால சொல்கிறதா ரிசிப்ட். அவர் என்ன செய்வார், நான் கொடுத்துட்டேன் தர்மம் செஞ்சுட்டேன், அல்ல இந்த போய் செஞ்சுட்டு வர்றேன், சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டார்னா முதல்ல ஏதாவது தர்மம் செஞ்சுட்டு வந்து உள்ளவான். அப்போ ஏழை அது அதுலேருந்து ஏழைகளுக்கு ஏதாவது பயன் கிடைக்கட்டுமே என்பதற்காக வேண்டி எல்லாம் என்ன செஞ்சான், இப்படி ஒரு கட்டளை போட்டான். அப்போ இதில் சதக்காண்டு வருது. இந்த சதக்காவுக்கு என்ன ஜக்காத்துன்னு அர்த்தம் கிடையாது. இந்த ரெண்டரையில் வராது. நீங்கள் கூடுதலாக எவ்வளோ ஏழுமோ ஜக்காத்தை கொடுக்க கடமை இல்லாட்டாலும் சரி, நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு பத்து காசாவது கொடுங்க, தர்மம் பண்ணிட்டு வாங்க. ஏதாவது உங்களால் என்னதுன்னு செய்யுங்க, சதக்கான்னு ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் வரணும்னு அல்லா கட்டளை இருந்தான். இந்த மாதிரியான வசனங்கள் தான் நான் வாசித்த வசனங்கள்லாம் சதக்காவை தான் குறிக்கும். சில வசனங்கள் இருக்கும், அது சதக்காவுக்கும் வச்சுக்கிறலாம், ஜக்காத்துக்கும் வச்சுக்கிறலாம், சதக்காங்கிறதுக்கும் வச்சுக்கிறலாம். சதக்காவுடைய ஒரு வகையாக இருக்கக்கூடிய ஜக்காத்துக்கும் உள்ள பொதுவானதாக இருக்கும். உதாரணமாக உங்களுடைய சதக்காக்களை சொல்லி காட்டுவதன் மூலமாகவும் தொல்லை கொடுப்பதன் மூலமாகவும் பாழாக்கிறாதீங்க.
ஒரு தர்மம் செஞ்சுட்டு என்ன செய்வாங்கன்னா சொல்லி காட்டுவாங்க, நான் தான் அதை வாங்கி கொடுத்தேன், அவர் போட்டுக்கிற சட்டை நம்ம சட்டை தான், அந்த வீடு நம்ம வீடு தான் அப்படின்னு வந்து என்ன செய்யறது, அந்த சொல்லி காட்டுறது. ஒரு வந்து ஒரு ஒரு உதவியை செய்து விட்டு என்ன செய்வது, சொல்லி காட்டுறது. சொல்லி காட்ட நன்மை பாழாயிரும். இந்த சொல்லி காட்டக்கூடாதுங்கிறது ரெண்டு தர்மத்துக்கு உள்ளது தானே. சதக்காவை சொல்லி காட்டக்கூடாதுன்னு சொன்னால் பொது, இது கடமையானது செஞ்சாலும் நீங்கள் சொல்லி காட்டக்கூடாது. அதே நேரத்தில் வந்து தர்மம் கூடுதலாக உபரியாக நீங்கள் தர்மம் செஞ்சாலும் சொல்லி காட்ட சொல்லி காட்டினா முடிஞ்சு போயிடும். அதாவது சொல்லி காட்டுறேன்னா நான் தான் அவருக்கு செஞ்சேன்னு யாருக்கு உதவி செஞ்சோமோ அதை பற்றி தம்பட்டம் அடித்துக் கொள்வது. அப்படி தம்பட்டம் அடித்து கொண்டோமே ஆனால் என்னவாயிரும், அந்த சதக்காவுடைய நன்மை போயிரும்னு சொல்லப்படுது. இந்த சதக்காவுக்கு என்ன அர்த்தம், ரெண்டுக்கும் தான். இந்த சதக்கா வந்து உபரியாக நீங்கள் செஞ்ச தர்மத்தையும் சொல்லி காட்டக்கூடாது, ஜக்காத்தாக நீங்கள் கொடுத்ததை என்ன செய்யக்கூடாது, சொல்லி காட்டு. இந்த சதக்காவுக்கு என்ன, இந்த வசனத்தில் உள்ள இது ரெண்டு இரநூத்தி அறுபத்தி நாலு, இதில் வந்து ரெண்டையும் தான் சொல்லி காட்டக்கூடாது. இந்த சதக்காவுக்கு வந்து கடமையான சதக்காவும் அடங்கும், கடமை இல்லாத உபரியான சதக்காவும் அடங்கும். அந்த மாதிரி குரான்ல பல வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய சதக்காக்களை பகிரங்கமாக நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அதுவும் நல்லதுதான். நீங்கள் ரகசியமாக அடுத்தவருக்கு தெரியாமல் ஏழைகளுக்கு கொடுத்தீர்களே ஆனால் அதுவும் சிறந்தது தான் அப்படின்னு ஒரு வசனம் ரெண்டு இரநூத்தி எழுபத்தொன்னு இருக்குது. இது என்னன்னு இது சொல்லி காட்டல வராது. அந்த தர்மம் செய்வதை வந்து பகிரங்கமாக செய்வதில் என்ன இருக்கும்னு கேட்டால் இன்னும் பல பேர் கொடுப்பாங்க. அது பல பேர் நீங்கள் அதை கொடுக்க ஆரம்பிக்கும் என்ன செய்வாங்க, நானும் தர்றேன் நானும் தர்றேன்னு முன் வருவாங்க. அதனால நீங்கள் பகிரங்கப்படுத்தி தர்மங்கள் செஞ்சாலும் வந்து அதுவும் மார்க்கத்தில் தடை கிடையாது. சதக்காவை சதக்காவும் சரி ஜக்காத்தும் சரி, சதக்காவும் ஜக்காத்தையும் சரி, நீங்கள் இன் துபுது சதக்காத்தி தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செஞ்சால் இம்மாகிய அதுவும் நல்லதுதான். ஒயின் துகுஃபுகா அதை நீங்கள் மறைத்து வைத்து ஒ தோத்துகல் ஃபுகரா ஏழைகளுக்கு நீங்கள் வழங்கினீர்களே ஆனால் ஃபோ ஹைருல்லக்கும் அது உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு நல்லா வந்து ரெண்டையும் அனுமதிக்கிறான். அப்போ தான தர்மங்களை வந்து வெளிப்படையாக செய்யலாம் என்பது வந்து சதக்காவுக்கும் உள்ளது, ஜக்காத்துக்கும் உள்ளது. நீங்கள் ஜக்காத்தாக கட்டாய கடமையாக கொடுக்குறீங்களே அதையும் வெளிப்படையாக செய்யலாம். இன்று வந்து என்னிடத்துல ஜக்காத்து வாங்கி வாங்கிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு இருக்குது, ஏழைகள் வாங்கிக்கிறீங்கன்னு ஒரு அறிவிப்பு செஞ்சு கூட என்ன செய்யலாம், ஒருத்தர் கொடுக்கலாம். அது எதுக்காக வேண்டினா மக்களுக்கு அந்த மெசேஜ் போய் சேரணும் என்பதற்காக வேண்டியும். அப்படி பகிரங்கமாக கொடுத்தா தான் அது வாங்கவும் செய்வாங்க. யார் கொடுப்பான் யார் கொடுக்கான்னு தெரியாம போய் கேட்டுவிட்டு அவமானப்பட வேண்டியிருக்குமே, இவர் கொடுப்பாரு, இவர் வந்து அது மாதிரி தரக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது எப்போ வரும்னு கேட்டால் வெளிப்படையாக செஞ்சு தான் வரும். ஒருத்தர் பல கோடிக்கு அதிபராக இருக்கார், கொடுத்தது யாருக்குமே தெரியாதுன்னு வைங்க, அவர் போய் யாரும் அணுக மாட்டாங்க. அவராக கொடுத்தா தான் உண்டே தவிர அவரை போய் தேவை உள்ளவங்க இவர் கொடுப்பாரான்னு தெரியாத, அவர் கோடீஸ்வரர் வர்றாங்கிறத மக்களுக்கு தெரியாமல் இருக்குமே. அப்படிலாம் இரு இருந்தால் சரியான இருக்கலாம், அப்படி இருந்தாலும் சரிதான். அதே நேரத்தில் இதை வெளிப்படையாக நீங்கள் செஞ்சாலும் என்னது, வெளிப்படையாக செய்கிறதுல எல்லாம் வந்து முகஸ்துதின்னு சொல்லிடக்கூடாது. இப்போ தொழுகை வெளிப்படையாக தான் தொழுகிறோம் ஜமாத்தில், அதனால பள்ளியாசலில் போட்டுக்கின்ற அர்த்தமாகுமா? வெளிப்படையாக செய்கிறது தப்புலாம் கிடையாது. பள்ளியாசலில் ஜமாத் வாங்க சொல்லி வெளிப்படையாக தான் எல்லாரும் தொழுகிறாங்க.
வெளிப்படையாக செய்கிறதுனால அது ஒரு முகஸ்துதி என்றோ அது ஒரு கெட்டது என்றோ எப்படி தொழுகையில் வராதோ அந்த மாதிரி ஜக்காத்துலையும் சதக்காவிலையும் என்ன செய்யாது, வராது. வெளிப்படையாகவும் நீங்கள் செய்யலாம், ரகசியமாக. இந்த சதக்காவுக்கு என்ன அர்த்தம்னா ரெண்டு தான். ரெண்டு சதக்கா கட்டாய கடமையான சதக்க சதக்காவையும் நீங்கள் வெளிப்படையாக செய்யலாம், ரகசியமாக செய்யலாம். உபரியாக நீங்களால் விரும்பி கூடுதலாக ரெண்டரைக்கு மேலே செய்கிறது உபரிங்கிறோம். ரெண்டரைக்கு மேலே நீங்களாக கூடுதலாக செய்யக்கூடியது இருந்தாலும் அதையும் நீங்கள் ரெண்டு மாதிரியும் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி அல்லாஹ் வந்து சொன்னால் எம்மஹக்குல்லா ஒரு ரிபவ் யுரிபி சதக்காத், அல்லாஹ் வந்து வட்டி அளிக்கிறான், சதக்காக்களை பெருக செய்கிறான் வருது. இந்த சதக்கா பெருக செய்கிறது ரெண்டுக்கும் தான். நீங்கள் ஜக்காத்து கொடுத்தாலும் ரெண்டரை ரெண்டரை பெர்சன்ட் குறையுதுன்னு நினைக்காதீங்க, அல்லாஹ் வந்து பெருக செய்வான். நீங்கள் சக்காத்துக்கு மேலே ஒரு பத்து பர்சன்ட் கொடுத்தீங்கன்னு வைங்க, அதுவும் குறையுதுன்னு நினைக்காதீங்க, அதையும் பெருக செய்வான். சதக்காக்களை பெருக செய்வான் என்பது வந்து இது கட்டாய கடமையான சதக்காவையும் உபரியாக உள்ள சதக்கா ரெண்டு சதக்காவையும் குறிக்கும். அதாவது ஜக்காத்தையும் ஜக்காத் அல்லாத தர்மத்தையும் குறிக்கும். அப்போ இந்த சதக்காத்துங்கிற வார்த்தை இந்த இடத்துல வந்திருக்கு. அது ரெண்டு அர்த்தம், ரெண்டையும் கொடுக்கலாம், ரெண்டையும் சேர்த்து தான் நான் சொல்லுகிறேன்னு எடுத்துக்குவோம். அதே மாதிரி வந்து ஒம்பது இது ரெண்டு இரநூத்தி எழுபத்தாறில் உள்ள வசனம் இது. ஒம்பது ஐம்பத்தெட்டில் இருக்குது. மின்ஹும் எல்மிசுக்கு சதக்கா, சதக்கா விஷயத்தில் நபியை உம்மை குறை சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ரசூல்லா வந்து சதக்காவை பங்கீடு செய்வாங்கல்ல, அதில் குறை சொல்றது. சதக்காவில் குறை சொல்றதுனா அந்த அவர் கூட கொடுத்துட்டாங்க, இவருக்கு நிறைய கொடுத்துட்டாங்க, ஏன்னா கம்மியாக தந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி குறை கொடுக்க சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அதை அதை பற்றி அல்லாஹ் கண்டித்து சொல்கிறான். இது ஒம்பது ஐம்பத்தெட்டில் இருக்குது. சதக்காவில் குறை சொல்றதுன்னு சொன்னால் அது ரெண்டையும் எடுத்துக்கணும். கட்டாய கடமையானது வந்தாலும் ரசூல்லா வழங்கி விடுவார்கள். சதக்கா வந்தாலும் என்ன செய்வாங்க, ரசூல்லா மக்களுக்கு வழங்குவார்கள். அப்படி வழங்குவதில் குறை சொல்றார்கள்னு அல்லாஹ் சொல்றான். இந்த சதக்காத்துங்கிற வார்த்தையும் எதை எடுத்துக்கொள்ளும்னு கேட்டால் கட்டாய கடமையான சக்காத்தையும் கட்டாயம் இல்லாத சக்காத்தையும் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒம்பது நூற்றி நாலு என்ன செய்யறான்னு கேட்டால் அல்லாஹ் வந்து தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான், ஒயகுது சதக்கா, சதக்காக்களை பெற்றுக்கொள்கிறான்னு வருது. அப்போ இது ரெண்டையும் தானே பெற்றுக்கொள்வான், கட்டாய கடமையான சக்காத்தை பெற்றுக்கொள்ள மாட்டானா? அல்லாஹ் சதக்காக்களை பெற்றுக்கொள்வான்னு சொல்லப்படுது. இந்த சதக்காவுக்கு வந்து உபரியானதுன்னு மட்டும் அர்த்தம் செய்ய முடியாது. அப்போ கட்டாய கடமை வந்து அல்லாஹ் பெற்றுக்கொள்ள மா அதை கபூல் செய்ய மாட்டான்னு வந்துடும். அல்லாஹ் கபூல் செய்து கொள்வான் என்பது எதை தான், ரெண்டையும் தான். நீங்கள் கட்டாய கடமையான சக்காத்து கொடுத்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொள்கிறான்னா அது கூலி தருவான்னு அர்த்தம். அல்லாஹ் கபூல் செய்கிறானுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் அது ஒரு வணக்கமாக ஏற்றுக்கொண்டு அதற்கான பரிசுகளை தருவான்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ் வந்து சதக்காக்களை வந்து எடுத்துக்கொள்கிறான், பெற்றுக்கொள்கிறான் என்று இந்த வசனம் சொல்கிறது. இந்த சதக்காவுக்கு என்ன அர்த்தம்? ஜக்காத்து அந்த சதக்கா தான். சதக்காங்கிற வார்த்தை வந்திருக்குது, ஜக்காத்தையும் உள்ளடக்கிய சதக்கா என்று இந்த இடத்துல அர்த்தம் செய்யணும். ஒன்பது நூற்றி நாலில் அந்த த அந்த தன்மையை வச்சு விளைவிக்கிறதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி வந்து முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வசனத்தில் முஸ்லீம்களுடைய பண்புகளை பற்றி நல்ல பண்புகளை எல்லாம் சொல்கிறான். அதில் வந்து ஆண்கள் பெண்கள்னு போட்டு போட்டு சொல்லுவான். முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள், மூமினான ஆண்கள், மூமினான பெண்கள், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆண்கள், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்கள், உண்மை சொல்லக்கூடிய ஆண்கள், உண்மை சொல்லக்கூடிய பெண்கள், பொறுமையாக இருக்கக்கூடிய ஆண்கள், பொறுமையாக இருக்கக்கூடிய பெண்கள், இரையச்சமுடைய ஆண்கள், இரையச்சம் உள்ள பெண்கள், ஒல் முத்த சத்திக்குன்னு சதக்கா செய்யக்கூடிய ஆண்கள், ஒல் முத்த சத்திகாத்தி சதக்கா செய்யக்கூடிய பெண்கள், இவங்களுக்கெல்லாம் அல்லாவிடத்தில் கூலி இருக்குன்னு சொல்லி அது முடியுது. அப்போ ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த இடத்துல சதக்கா செய்யும் ஆண்கள் சதக்கா செய்யும் பெண்கள் எதை குறிக்கும்னா ரெண்டையும் குறிக்கும். நீங்கள் கூடுதல் தர்மம் செஞ்சாலும் அது அல்லாட்ட கூலி இருக்கத்தானே செய்யுது, கட்டாயமான தர்மம் செஞ்சாலும் அல்லாட்ட கூலி இருக்கத்தானே செய்யுது. அப்போ இந்த இடத்துல சதக்கா செய்யும் ஆண்கள் சதக்கா செய்யும் பெண்கள்ங்கிற அந்த வார்த்தை வந்து சதக்காங்கிறது விரிந்த அர்த்தம் இருக்குல்ல, அதாவது ஜக்காத்தையும் உள்ளடக்கிய அந்த ஒரு அர்த்தத்தில் தான் இது பயன்படுத்தப்படுது. எதனால இப்படி விளங்குறோம்னு கேட்டால் அது அதுக்கு என்ன சொல்லப்படுதுன்னு பார்க்குறோம். அல்லாஹ் கூலியை தருவான், பரிசு தருவான்டா ரெண்டுக்கும் தானே தருவான். அப்போ ரெண்டுக்கும் தரும்போது இதை ஒரு அர்த்தம் கொடுக்க முடியாது. இப்போ இது சதக்காகண்டா தர்மம் உபரியான தர்மத்துக்கு தான் கூலி தருவான், அவ கட்டாயமான சக்காத்து கூலி தரமாட்டான்னு அப்படி அர்த்தம் வந்துடும். அதனால அது என்ன மாதிரி பயன்படுத்தப்படுதுன்னு பார்த்து இது ஜக்காத்தை மட்டும் குறிக்கும், இது ஜக்காத்தையும் சதக்காவையும் குறிக்கும் நம்ம பிரித்து என்ன செய்யணும், அறிஞ்சிக்கிறணும். அதே மாதிரி வந்து இதே மாதிரியான கருத்து ஐம்பத்தி ஏழு பதினெட்டுல என்ன இருக்குன்னு கேட்டால், இன்னல் முசத்திகீன ஒரு முசத்திகாத்தி, சதக்கா செய்யக்கூடிய ஆண்களும் சதக்கா கூடிய பெண்களும், அக்ரதுல்லாஹ கர்தன் ஹசனா, அல்லாவுக்கு அழகான கடன் கொடுக்கக்கூடியவர்களும், யுலாஃபுலகும் அவங்களுக்கு பன்மடங்காக பெருக்கி தரப்படும் அப்படின்னு இருக்குது. பன்மடங்காக பெருக்கி தர்றது எதுக்கு? ஜக்காத்துக்கு மட்டுமா? நீங்கள் ஜக்காத்தா கொடுத்தாலும் அல்லாஹ் பன்மடங்காக பெருக்கி தருவான். ஜக்காத்துக்கு மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாலும் அதுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், பன்மடங்காக பெருக்கி தருவான்ங்கிறத ஐம்பத்தி ஏழு பதினெட்டுல இருக்குது. அப்போ இந்த இந்த முதல்ல தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னு கேட்டால், இன்னமும் சதக்காத்துன்னு நல்லா சொல்கிறான்ல, அது சதக்கா குறிக்கும் ஜக்காத்தை குறிக்காதுன்னு சில பேர் சொல்லுவாங்களே, அதுக்காக இந்த விளக்கம். சதக்காங்கிற வார்த்தையை ஜக்காத்தையும் சேர்த்து உள்ளடக்கக்கூடிய வார்த்தை தான். அதில் சதக்காவும் சேரும். ச இந்த எட்டு வகைக்கு பிரிக்கணுங்கிற விஷயம் இருக்குல்ல, இந்த இடத்துல சதக்கா எதை குறிக்கும் என்று கேட்டால் இது கட்டாய கடமையானதை தான் குறிக்கும். ஏன்னு கேட்டால் அந்த வசனத்திலே ஃபரீலத்தம் மினல்லா, இது அல்லாவிடமிருந்து உள்ள கட்டாய கடமைங்கிற ஃபர்லுங்கிற வார்த்தையெல்லாம் என்ன செஞ்சுறான், அதிலே சேர்த்துறான். இந்த வசனத்தில் சதக்கா என்பது கட்டாய கடமையை தான் குறிக்கும். அவருடைய செல்வங்கள்லேருந்து சதக்காவை எடுப்பீராக, இது ஜக்காத்தை தான் குறிக்கும், கட்டாய கடமையானதை தான் குறிக்கும். இப்படி அந்த இடத்தை பொறுத்து என்ன செய்யணும், நம்ம அர்த்தம் செஞ்சுக்கிறணும்.